மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருந்த ஒரு குடும்ப தலைவியா நீங்க, உங்களுக்கு தான் இந்த செய்தி சூடாக பரபரப்பாக வந்துட்டு இருக்கு. ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்த நீங்கள் த்ரீ தௌசண்ட் வாங்கக்கூடிய ஒரு சான்ஸும் கிடச்சிருக்கு. அந்த மாதிரியான திட்டங்கள் தான் நம்ம தமிழக முதல்வர் வந்து கொண்டு வந்திருக்காரு. அது பற்றின ஒரு இன்ஃபர்மேட்டிவ் கலந்த வீடியோ தான் நம்ம பார்க்கவும் போகிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஆல்ரெடி குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அது பத்தாத இன்னும் இரண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்த்து தராங்க அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? That is true. ஆமாங்க, உங்களுக்கு உண்மையிலே எக்ஸ்ட்ரா இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. ஸோ அதுக்கு தான் புதுசாக இரண்டு திட்டமும் வந்து தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. அது என்ன திட்டம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இருக்கிறது தான் மகளிர் உதவித்தொகை திட்டம். ஸோ இது கூட சேர்த்து புதுமை பெண் திட்டம் அண்ட் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்ட்டு இரண்டு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன திட்டம், அதனால் தமிழக மக்களுக்கு என்ன பயன், எப்படி ஆயிரம் மூவாயிரம் ரூபாய் மாறுச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கவும் போகிறோம். ஆல்ரெடி இந்த உதவித்தொகை வந்து மக்களுக்கோ இல்லை வந்து குடும்ப தலைவிகளுக்கோ கொடுத்து தான் வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு பக்கம் எனக்கு இது வரவே இல்லை, எனக்கு இது கிடைக்கவே இல்லை, எனக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியும் கவர்மெண்ட் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஒரு சில பேருக்குமே வந்து இனிமேல் ஐ மீன் this மந்த்ல இருந்து அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. இதில் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு திட்டம் பற்றி நான் சொல்லியிருந்தேன். அது என்ன திட்டம் பார்த்தீங்கன்னா வந்து முதலாவதாக புதுமை பெண் திட்டம். ஸோ இந்த திட்டம்ல உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள், அதாவது குழந்தைகள், அவங்க ஆறாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் ஸ்பெஷலைஸ் தான் இந்த ஸ்கீம். ஆல்ரெடி இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவா ஒரு திட்டம் போயிட்டு இருக்கு. அது என்ன திட்டம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, திருமணம் ஆக போற பெண்களுக்கு வந்து தாலி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து திட்டத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க. லாஸ்ட் இயர் இந்த திட்டமை உதவி திட்டமா வந்து அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உத உயர்கல்வி உதவி திட்டம் தான் அது. அதுபடி வந்து பெண்களுக்கு சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் படிக்கிற அந்த மாணவிகளுக்கு வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது தான் இந்த ஸ்கீம். ஸோ இதில் புதுப்பிக்கிற மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க புதுமை பெண் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆறாவதுலேருந்து காலேஜ், அதாவது யூஜி டிகிரி, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வந்து முதல் டிகிரி படித்து முடிக்கிற வரைக்கும் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்க போகிறது தான் இந்த ஸ்கீம். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக இந்த அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க்குக்கே வந்து கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எங்கேயும் போய் வாங்கணும் அலையணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இரண்டாவதாக தமிழ் புதல்வன் திட்டம். எப்படி நீங்கள் பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் காசு தரலாம், ஆண் குழந்தைங்க என்ன சும்மாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் குழந்தைகளும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஸ்கீம் அப்ளிகபிள் ஆகும். அவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வரும். இந்த ஸ்கீம் இன்னும் மூணு வாரங்களில் அந்த ஆண்களுக்கு இந்த ஸ்கீமும் வந்து நிறைவேற போகுது. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் த்ரீ வீக்ஸ் மட்டும்தான் இருக்குது, மூன்று வாரங்கள் மட்டும்தான் இருக்குது. அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் படிப்புக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த திட்டத்துக்கு கீழே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தௌசண்ட் ப்ளஸ் டூ தௌசண்ட் அப்படின்றத வாங்கிக்க முடியும். ஏழை பெண்கள், ஏழை குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்க இருக்காங்க, இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களும் இந்த ஸ்கீம்குள்ளே கொண்டு வர முடியுன்றதை முயற்சித்து பாருங்கள். இன்னும் மூன்று வாரம் மட்டும்தான் இருக்குது இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. லிமிட்டட் டைம் ஆஃபர் ஒன்லி அப்படிங்கிற மாதிரி இன்னும் மூன்று வாரம் தான் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் வீட்டில் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. பாபாய்.